வணக்கம் and welcome to my channel. நீங்கள் நம்ம சேனலுக்கு என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. எலிங்க நிறைய இருக்கிற வீடுங்களில் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கார், பைக்கில் இருக்கிற ஒயர்ஸு, ப்ளஸ் வீட்டில் இருக்கிற எலக்ட்ரானிக்ஸு, வாஷிங் மிஷின் மாதிரியான பொருளெல்லாம் உள்ளே போயிட்டு நிறைய கடிச்சு டேமேஜ் பண்ணி வச்சிரும். அதுக்கு ரிப்பலன்ட் ஸ்ப்ரே, புகையிலை இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணியும் கண்ட்ரோல் ஆகாமல் ஃபைனலாக நான் ட்ரை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக ஒர்க் ஆனது தான் இந்த elipori. இதுலையுமே எலியை அட்ராக்ட் பண்ணுறதுக்கான பெஸ்ட் பொருள் பார்த்திங்கன்னா தேங்காய் தான். தேங்காய் இந்த மாதிரி பத்தையாக எடுத்து அதை நெருப்பில் லைட்டாக வாட்டும் போதே வந்து ஒரு நல்ல ஸ்மெல் வரும். இந்த ஸ்மெல் தான் வந்து எலியை நல்லாவே அட்ராக்ட் பண்ணுது. இந்த மாதிரி நல்லா தீயில வாட்டின தேங்காவை அந்த வாசனை போகிறதுக்குள்ளவே வந்துட்டு கொஞ்சம் லைட்டான சூட்டிலே இந்த எலிப்பொறிகளை வச்சு மாட்டி வச்சிடணும். இந்த மாதிரி அந்த தேங்காவை கரெக்டாக எலிப்பொறியில் மாட்டிட்டு எலி நடமாட்டம் எங்கே அதிகமாக இருக்குமோ அங்கே கொண்டு போய் இதை வச்சிடணும். இதை மேக்ஸிமம் நைட்டில் ட்ரை பண்ணுறது ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். நெக்ஸ்ட் டே காலையில் பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே ஒரு எலி மாட்டிக்கிச்சு. ஆனால் பார்க்குறதுக்கே பாவமாக இருந்துச்சு. நைட்டு ஃபுல்லாக வேறு பசியோடு இருக்குமேன்னு சொல்லிட்டு ஒரு ப்ரெட் பீஸ் வச்சேன் சாப்பிட்றதுக்கு. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக முயல் மாதிரியே தான் இருக்குது. ஆனால் பண்ணுற வேலை அப்படி இருக்கே, என்ன பண்ணுறது? ஒரு ஒரு டைமும் கார் பைக்னு கடிச்சு பல ஆயிரக்கணக்கில் செலவு வச்சுருதுங்க. பசிக்கு கொஞ்சம் சாப்பிட்டாலும் ரொம்ப பயந்து போய் தான் உட்காந்துருக்கு இந்த எலி. கொல்லாமல் உயிரோடு பிடிக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரியான ஒரு எலிப்பொறியை நான் வாங்கினேன். இது வந்து பார்த்திங்கன்னா அதிகபட்சம் அந்த எலியோட வாலில் தான் கொஞ்சம் காயமாகும். பட் எலிக்கு ஒன்றும் ஆகாது இந்த டைப் எலிப்பொறியில். இந்த மாதிரி மாற்று எலியை வீட்டு பக்கத்துலேயே எங்கே விட்டாலும் வாசனை பிடிச்சிட்டு கண்டிப்பாக அதே இடத்துக்கு வந்துடும். அதனால தான் நான் என் வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தாண்டி ஒரு பெரிய காடு இருக்குது, அந்த இடத்துக்கு கொண்டு போகிறத விடுறதுக்கு. இந்த காடு தான் இனிமேல் இவரோட புது வீடு.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
அதே மாதிரி தேங்காய் பத்தை அடுத்த நாள் நைட்டும் வச்சேன். மறுநாள் காலையில் இன்னொரு eli மாட்டியிருக்கு பாருங்கள். ஆனால் இந்த eli முன்னாடி மாட்டின மாதிரி இல்லைங்க, ரொம்ப கோவக்கார எலியாக இருக்கும் போல்.
சார், சினங்குண்ட சிங்கத்தை சிறையில் அடைச்சிங்கன்னா அது செல்லையே செதச்சிரும், பரவாயில்லையா?
ஃபர்ஸ்ட் டே மாட்டின எலிக்கு ப்ரெட்டு, இவருக்கு சாப்பிட்றதுக்கு தக்காளி. அதே மாதிரி அடுத்த நாள் நைட்டும் தேங்காய் வச்சா மறுநாள் காலையில் இவர் மாட்டியிருந்தார். இந்த எலியுமே ரொம்ப பயந்து போய் பார்க்குறதுக்கு பாவமாகவே அமைதியாக உட்காந்துருந்துச்சு. ஒரு பிஸ்கட் மட்டும் சாப்பிட்டுச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ. நான் யாருக்கு என்ன துரோகம் பண்ண?
ஃபர்ஸ்ட் டே பண்ண மாதிரி அடுத்த ரெண்டு எலியுமே கொண்டு போய் அதே காட்டிலே விட்டுட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் eli thollai அதிகமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி eli pori வாங்கிக்கோங்க. ஜஸ்ட் 100 ரூபா அந்த ரேஞ்சில் தான் வரும். ஒரு தேங்காய் பத்தை அதை வச்சு ஹீட் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக பிடிச்சி விட்டுறலாம். எலியை கொல்ல வேண்டாம், வேறு எதுவும் செலவு பண்ண வேண்டாம்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு பட்டுச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.